ஆத்மஞான தீபிகை குரு சரணாலயன். குமாரதேவர் தோன்றி விளங்கும் பொருளெல்லாம் தொல் வேதாந்த விசாரணையில் ஊன்றி நோக்கி அது தினமும் யூகம் அதனிற் பரிசயத்தால் தோன்றி விளங்கும் அறிவொன்றே சொன்மாத்திரமாய் விடும் உலகம் ஊன்றி நோக்காதவர்கட்கே உளது போல தோன்றிவிடும். சீடன்: பொய்யான உலகம் தோன்றுவதற்கும் மெய்யான பிரம்மம் தோன்றாதிருப்பதற்கும் காரணம் யாது? குரு: ஆத்மானாத்ம விசாரணை செய்து மனம் தத்துவத்தில் நிலைக்காமையே காரணம். கும்பம் மண்மயமாதல் போல உலகம் சின்மயமாம். அப்பிரம்மத்தின் உண்மை அறிந்து கொள்வதற்கு ஞானம் இல்லாமையாலும் பொய்த் தோற்றமான உலகத்தை அறியும் அஞ்ஞான மொழி ஆமையினாலும் பிரம்மம் சின்மயமாய் விளங்காது உலகமாக தோன்றுகிறது. மேலும் ரஜ்ஜுவானது ஞானிகளுக்கு பயத்தை தாராததும் அஞ்ஞானிகளுக்கு சர்ப்ப ரூபமாய் பயத்தை தருவதுமாக தோன்றுவது போல உலகம் ஞானிகளுக்கு சச்சிதானந்த பிரம்மமாகவும் அஞ்ஞானிகளுக்கு அனர்த்த ஜட துக்கமாகவும் தோன்றுகிறதென்று அறிவாயாக. ஆன்றோர் தன்னால் விளையும் சகஜீவ பரம் தன்னால் அழியும் தனதாம் விழியால். சீடன்: எதுகாறும் நிலை பெயர் பிரியாதொழுக வேண்டும். குரு: எதுகாறும் காண்பான் சாட்சி உன்னை விட்ட அகலவில்லையோ? எதுகாறும் பிரம்மத்திற் சித்திர தீபம் போலும் மனம் நிற்கவில்லையோ? எதுகாறும் பேத நோக்கும் சஞ்சலமும் விட்சேபமும் உன்னை விட்டு ஒழிந்து அதனால் உன் மனம் உபசாந்தம் அடையவில்லையோ? அதுகாறும் திடமான மனதினால் இடைவிடாது சமாதி அபியாசம் செய்தால் திருசயமெல்லாம் திருக்கே என காண்பதான ஞானம் அடைவாய். சந்நிதி முறை. அலையாத சாகரம் போல் இனிச் சேரா விளக்கு அதுபோல இங்கிருக்க விரும்பென் சமமாகி யானது அரசா இனியது போ. கைவல்ய நவநீதம் எத்தனை நான்கா ஞாதா உம் ஞானமும் இருக்கும் உன் பால் அத்தனை நாளும் வேண்டும் அப்பால் ஓர் செயலும் வேண்டா. ஞானாவசிட்டம் தண்டாத பரிசயத்தார் சில காலத்திற் ஆறாது உண்மை உன் நின்மலமாய் சசி போனிற் பண்டாய் அனுபூதி மயமாய் தானே பாக்கியவான்களுக்கு இந்த பார்வை தோன்றும்.
மேலும் மனம் போன வழியே நீ போகாமல் உன் வழி மனம் எப்போது வருமோ அதுவரையும் உள் நாட்டம் பெற்று வெளிநாட்டம் விட்டிருக்க வேண்டும். இன்றேல் அனர்த்தமாய் மேகத்தால் அகந்தையும் அதனால் பந்தமும் உண்டாய் துன்பப்படுவாய். சீடன் அப்பியாசிகளுக்கு தூக்கமும் ஏக்கமுமாக ஆகாது என்று சொல்லுகிறதாலே அவற்றை ஒழிக்க உபாயம் யாது? குரு: தூக்கமானது சகல ஜீவர்களுக்கும் தாமத குணத்தால் பொதுவாய் வருவதே. அது பலவாறாக உழைத்து உடம்பால் உழைப்பதினாலடையும் வயிறு நிரம்ப உண்பதினாலும் தூக்கம் மிகுதி உண்டாகிறது. இளைப்படைந்த ஜீவன் சுகமடைய விரும்பிய சுகம் சுழுத்தி அபத்தையிலிருப்பதால் அங்கதனை அடைய விரும்புவது சகஜம். அதனால் அங்கு அனுபவித்த சுகம் என்னவாறிருந்ததென அறியாமற் தன்னையும் மறந்து தூங்குவதாலாவது மூட சுகமே. விசாரதர்களாய் நிட்டை செய்யும் புருஷர்கள் திருசயத்தில் அழுத்தமான நாட்டமின்றி ஆசையின்றி சமதமாதி குணங்களை பொருந்தி தேகோபாவமின்றி தேகம் அழுப்படையும்படி செய்யாது மனதை இந்திரிய வாயிலாக செல்ல ஒட்டாது தடுத்து மனோலயத்திற்காக உழைப்பார்கள். ஆதலினார் இவர்கள் தனியாக இருந்து ஜனக்கூட்டம் அற்ற இடத்திலே தனியாக இருந்து சகல கேவலமற்ற இடத்திலிருந்து ஒழுகுவார்கள். ஆன்றோர் இரவு பகலில்லாவிடத்து ஏகமாய் நின்ற நின்னருள் வெள்ள மீதிலே யானென் பதற கழல வகையென் கொள். அவர்கள் மற்றையர் போல வயிறு நிரம்ப உண்ணார்கள், நாக்கு ருசி கருதார்கள். கிடைத்த மட்டில் திருப்தியோடு உதராக்கினி இனிமித்த உண்பார்கள். அதுவும் அரை வயிற்றம் அன்னமும் கால் வயிறு ஜலமுமாக நாளொன்றிற்கு பகலில் ஒரு பொழுது உண்பர். நித்திரையை ஒழிக்கும் உபாயம் யாதெனின், அப்பியாசம் செய்யும்போது தூக்கம் வந்தாலும் விழித்தவுடன் மகா வாக்கியத்தை மறவாது சிந்தித்து குரு கூறிய லட்சியத்தில் நிறுத்தின் தூக்கம் ஒழியும். இப்படி செய்து வருபவருக்கு நனவிற் சுளுத்தி எளிதில் உண்டாகும். மேலும் ஏக்கமென்றால் இஷ்ட வஸ்து பிரிந்த காலத்தும் அது மறுபடியும் கிடைக்க மாட்டாது என்று அறிந்த போதும் விரும்பிய பொருள் சித்தியாத போது உண்டாகிய வருத்தம் அல்லது இருந்த பணம் ஒழிந்ததே வருமென்று நம்பியிருந்த பணம் வரவில்லையே, குழந்தை இல்லையே என்கிற வருத்தமே ஏக்கம் எனப்படுவது. தத்துவ விசார புருஷ தத்துவங்களா ஆறையும் தள்ளி தத்துவாதீதமான தன்னை கண்டு சர்வம் பிரம்மமயம் என்றும் அப்பிரம்மம் தன்னை தவிர இல்லை என்றும் அனைத்தும் தனக்கு அந்நியம் என்று உண்மையும் அன்று என்று உணர்ந்தவர் ஆதலின் அவர்களுக்கு ஏக்கம் வர காரணமில்லை. சிலருக்கு இருக்கிறதெனின் அவர் தீர விசாரித்து அவரல்ல என்று அறிக. சீடன் வி விவகாரம் செய்யும் போது நிலையை விட்டுத்தானே விவகரிக்க வேண்டும். இன்றேல் விவகாரந்தவரும் வருந்த வருமே. எவ்வாறு பழகுதல்? குரு: ஜீவன் முக்தர்கள் நாட்டமாகாமல் பல விவ விவகாரங்களை நடத்துகிறார்களே, கண்டதில்லையா? பட்டினத்தார் எத்தொழிலை செய்தாலும் தவத்தை பட்டாலும் முத்தர் மனமிருக்கு மோனத்தே. சொரூபசாரம் ஏதேது வந்தாலும் ஏதேது செய்தாலும் ஏதாதி இன்புற்றிருந்தாலும் மேதேந்தும் தானாக வண்ணம் தனியே தெரிந்திருக்கும் ஞானாகாரந்தானே நாம். இது நிற்க உலகில் சாதாரண ம மனிதர் அபியாச முயற்சியால் அஷ்டாவதான முதலியவற்றை செய்கிறார்களே, அது எப்படி கூடுமென்று நினைக்கிறாய்? அப்பியாச முதிர்ச்சியில் அகம்புறமின்றி சம திருஷ்டியாயிருந்து ஞானமடையின் சும்மா இருந்தலும் இடைவிடாமல் தொழிலை புரிந்தாலும் வித்துவான்கள் சதா காலமும் சமாதியை விட்டு நீங்காதவர் என்று அறி. சீடன் நிதித்தியாசனம் அடைவது எப்படி? குரு: நிரந்தர அபியாசமின்றி சச்சிதானந்த ஆத்மாவினை அடைதல் முடியாது. ஆதலின் சர்க்குருவினிடம் மகா வாக்கியத்தின் அர்த்தத்தை சிரவண மனனம் செய்து அதனால் நான் நீ என பேதமாக தோன்றும் விபரீதங்களை ஒழிக்க இடைவிடாது இரவும் பகலும் நிதித்தியாசனம் செய்ய வேண்டும். அதனால் அகண்டாகார விருத்தியில் பிரதிபலிக்கும் அறிவுருவே சாட்சாத்காரமாகும். நிதித்தியாசனம் செய்ய மனம் வசமாகாவிடில் அது நிலைக்கும் மட்டும் சதா விசாரணை செய்வதால் அம்மனம் ஓயும். பிறகு நிதித்தியாசனம் அடைவாய். இதற்கு அங்கங்கள் பதினைந்தென்று பெரியோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அவற்றை அனுஷ்டிக்க வேண்டும். குரு: பதினைந்து அங்கம் ஆவன எவை? குரு: இயமம், நியமம், தியாகம், மௌனம், தேசம், காலம், ஆசனம், மூலபந்தம், தேக சமத்துவம், பார்வை நிலை, பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, ஆத்ம தியானம், சமாதி என்பனவாம். ஒன்று, சர்வம் பிரம்மம் என்கிற விஞ்ஞானத்தால் இந்திரியங்களை அடக்குதல் இயமம். ரெண்டு, ஓரினமாகிய ஆத்மாகார விருத்தியின் தொடர்பும் வேற்றினமாகிய அனாத்மாகார விருத்தியின் நீக்கமே நியமமாம். மூன்று, சித்தாந்தமான சந்தானத்தால் பிரபஞ்ச ரூபத்தை விடுதல் தியாகமாம். நான்கு வாக்கு பேசாது மனம் அசைவின்றி இருக்கும் விதமே மௌனமாம். ஐந்து எதனால் எப்போதும் உலகம் வியாபிக்கப்பட்டுள்ளதோ அதுவே நிர்சன பிரதேசமாம். ஆறு பிரம்மாவின் நிமிஷ முதல் சகலங்களின் சிருஷ்டி திதி நாசங்களுக்கு ஆதாரமாயிருத்தலான அகண்டானந்த அத்வயம் பிரம்மம் காலமாக சொல்லப்படும். ஏழு எதனிடம் இடைவிடா பிரம்ம சிந்தனம் சுகமா உண்டாகுமோ அது ஆசனமாம். எட்டு எது சகல பூத்தாதி ஜகத்திற் அதிஷ்டானமோ சித்தத்தின் பந்தம் என்பதற்கு எதற்கு காரணமோ அது மூலபந்தமாம். ஒன்பது அங்கங்களின் சமத்தன்மையை அறியின் அவற்றின் விஷமத்தன்மை பிரம்மகத்தில் ஒடுங்கும் அதுவே தேக சமத்துவமாம். பத்து திருஷ்டியை அகண்ட பிரம்மாகார விருத்தியை செய்து ஜகத்தை பிரம்மமாக பார்த்தல் அல்லது ஞாதுரு ஞான ஞேயத்தின் லயம் எங்கு உண்டோ அது பார்வை நிலையாம். பதினொன்று சித்த முதலிய சர்வ பாவங்களிலும் பிரம்மத்தன்மையை பாவித்ததால் சகல விருத்திகளையும் நிரோதித்த எதுவோ அது பிராணாயாமமாம். அல்லது பிரபஞ்சத்தை நிஷேதித்தல் ரேசகமும் பிரம்மமே யானென்றும் விருத்தியே பூரகம். இவ்விருத்தியின் நிஸ்தலத்தன்மை கும்பக பிராணாயாமமாம். பனிரெண்டு விஷயங்களில் ஆத்ம தன்மை அறிந்து மனம் சித்தத்தில் அழுந்துதல் பிரத்யாகாரமாம். பதிமூன்று மனம் சென்ற இடமெல்லாம் பிரம்மத்தையே கண்டு மனதை நிறுத்துதல் தாரணையாம். பதினான்கு பிரம்மமே யானெனும் சத்விருத்தியினால் நிராள் அம்ப அம்பலத்தன்மையாக நிற்றலே ஆத்ம தியானமாம். பதினைந்து நிர்விகார தன்மையினால் விருத்தி சூன்யமாயிருந்து துவைதானுசந்தானமிற்று இருத்தலே சமாதியாம். மேலும் எதுகாரம் உனக்கு அஞ்ஞானம் தோன்றுமோ அதுகாரும் துரியஸ்தானமான விஸ்ராந்தி வர பழக வேண்டும். அதனால் நிதித்தியாசனம் அடைவாய். அதனால் மனோவிகற்பத்தால் தோற்றும் ஜெகஜீவ பரமெல்லாம் பிரம்மம் என்று என்கிற சாட்சாத்காரம் அடைந்து மோட்சமடைவாய். சொரூப நிட்டையை ஒரு காலும் சொற்பமும் தவற ஒண்ணா அந்த நிட்டை தவறுதலை காலனென்று விவேக சூடாமணி கூறுவதால் வெளி நாட்டத்தில் எதுகாரும் உழல்கின்றாயோ அதுகாரும் துக்கமே பிராப்தமாம். அதுவே உனக்கு இயமனமாம். ஆதலின் உள் நாட்டம் பெற்று உழை நுழைந்தால் ஆத்ம ஞானமானது சந்தேக விபரீதமற உண்டாகும். அப்போதுதான் ஞான யோகத்தில் நிலைத்தவனாய் ஆனந்தமாய் விளங்குவாய்.
கைவல்ய நவநீதம் அசத்தில் எட்டும் மட்டும் பாராமல் முகம் ஆகினால் அம்மட்டும் நெசத்தினுள் விழி பார்வையால். இப்படி நிரந்தர பழக்கத்தால் வசத்தில் உன் மன நின்று சின்மாத்திர வடிவமாய் இடின் மைந்தா ஜகத்தில் தேகத்தில் விருப்பம் மானந்த கடல் வடிவாவாயே. ஆன்றோர் நோக்கா நோக்கை நோக்க நோக்க நோக்கா நோக்கு நோக்கும் அன்றோ. சீடன் ஆன்மா காணப்படுவது எதின் திருசயமாயழியுமே காணப்படாதெனின் இருந்தால் காணப்படாதா ஆதலின் இல்லை என வருமோ? குரு ஆத்மாவானது பாவா பாவங்களுக்கு அப்பாற்பட்டதால் அதனது காணப்படுவதும் அன்று காணப்படாததும் அன்று. காணப்படுவது உலகம், காணப்படாதது மாயையாம். ஆத்மா அவ்விரண்டிலும் வேறாயிருத்தலின் அது அறியப்படுவதற்கும் அறியப்படாததற்கும் வேறான அறிவு சொரூபமாம். ஆதலால் இது திரிசயமும் அல்ல, சூன்யமும் அல்ல. அது நித்தியமாயும் அனாத்மாயும் சித்தமாயுள்ளதாதலின் அதனை சூக்ஷ்மமான உணர்ந்தால் அறியலாம் என்று அறி. திருமந்திரம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தோர்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனனைந்தும் காலா மணிவிளக்கே. சொரூப சந்தானம் இதயாம் பரத்திலுதித்தொளி மினை இலாத்மா தேவதையை திதமா நோக்கி சிந்தித்து தெளிந்தே காக்கிற சித்தமுடும். இப்பிரமாணங்களால் பிரதி தேச தேகத்திலும் ஆன்ம தத்துவம் பிரகாச ரூபமாய் இருதயாம்பரத்திலே விளங்குவதாக நீ உணர்வாயாக. எவன் அக்ஷர பிரம்மத்தை இருதய குகையில் தெரிந்து கொள்ளுகிறானோ அவன் அகங்கார கிரந்தியை போக்கினவன். அவனே தீரன், அவனே சுகமடைவன். இதனது உண்மை அறிந்தாரில்லை. இதெவ்வாறு இருக்கிறதெனின், ரத்தனத்தை தேட புறப்பட்ட ஒருவன் அருகே லேசில் கிடைத்த ரத்தினத்தை எடுத்து பார்த்து, ரத்தினம் இவ்வளவு லேசில் கிடைக்காதே, ஆதலினால் இது ரத்தினமாய் இராது என அதனை எறிந்துவிட்டு அது மிக பிரயாசைப்பட்டால்தான் கிடைப்பதென கேள்விப்பட்டோமே என யோசித்து மீண்டும் ரத்தினத்திற்காக காடு நாடு மலை எங்கும் தேடி பிரயாசையால் சங்குமணி ஒன்றகப்பட அதனையே ரத்தினமாக கருதி பெட்டியில் இருத்து வைத்தவன் கதையை போலவாம். இருந்த இடத்திலேயே சர்க்குரு நாதர் அருளால் தன்னை விசாரித்து அறிந்து ஆனந்த கடல் வடிவமாய் விளங்குவதை விட்டு வழி தெரியாது வீணே மிகுந்த பிரயாசையோடு இங்கும் அங்கும் தேடி உழலுகிறார்கள். பிரம்ம பிரத்யக்ஷமாயின் திருசயமாகுமே, திருசயமாயின் நசிப்பதாகுமே, நசிப்பது பிரம்மமாகும் என உணர்ந்தாரில்லை. சீடன்: சுவாமி, தாங்கள் கூறி வந்ததினால் அப்பரமான்மாவை இக்காயத்திலேயே தான் அறிய வேண்டியது என்று தெரிந்திருக்க இங்கும் அங்கும் சென்று அநேகர் அதனை தேடுகிறார்களே, அது தவறா நியாயந்தானா? குரு: அப்பா, தேகத்தை க்ஷேத்திரம் என கூறப்பட்டுள்ளதால் தேகமாகிய கோயிலுள்ள பரதுரியனை ஞானேந்திரியங்களை அடக்கி மனதை ஒரு வழியில் நிறுத்தி சர்க்குருநாதன் அருளால் பெற்ற மகா வாக்கிய சிந்தனை வாயிலாக அகமுகமாக நோக்கின் சமாதி சித்திக்கும். ஆங்கு இதய ஆகாயத்தில் யாவுமாகவும் ஏகமாகவும் ஜோதிமயமாகவும் அகண்ட போத சொரூபமாயுள்ள தனது ஆன்மாவான பரதுரியனை காணலாம். இவ்வாறு அந்தர்யாமியாயிருக்கிற தன்னுடைய ஞான சொரூபத்தை அறிந்தவரே ஞானி. பரதுரியனாகிய தன்னை நோக்கி நிற்பது சமாதி சித்திப்பதற்கு லேசான வழியாகும். இந்த உள்ளுணர்ச்சியானது மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் உணர்ந்தோருக்கே உண்டாவது ஆய பரமான்மாவை அங்கும் இங்கும் தேடி காண முயல்வது பயனற்ற காரியம் அல்லவாம். ஆயினும் மேற்படியிலே இருப்பவருக்கு கீழ்ப்படியில் இருப்பவர்கள் குறைவாகத்தான் காணப்படுவார்கள். தான் பூரணன், தன்னை தவிர ஒன்றுமில்லை என்று அறிந்தவருக்கு அங்கும் இங்கும் தேடும் வியாபாரமில்லை. அப்படி உணராதவர் அந்நியத்தில் பரமான்மா உள்ளதென கருதி அங்கும் இங்கும் தேடி அலைவார்கள். சர்வத்திலும் சாட்சியாயும் சேத்தனமாகவும் இருப்பது இருந்து தேவதையை தங்களுக்கு உள்ளேயே இருப்பதாக எவர் காண்பாரோ அவர் வீடடைவர். மேலும் சாதி விசேஷத்தினாலும் செல்வ மிகுதியாலும் பல சாஸ்திரம் கற்றதினாலும் வேதாத்தியானம் செய்வதினாலும் மகாபிமானிகளாக அநேகர் ஆத்மாவை தெரிந்து கொள்ளாது மயங்கா நிற்பர். அன்னவரோ கரிசுவையை அறியாத அகப்பை கொப்புவாரே அன்றி வேறல்லர். ஜாதி இரண்டொழிய வேறில்லை. அஃதாவது தன்னை தான் அறிந்தவன் ஞானி, அறியாதவன் அஞ்ஞானி எனவுமாம். அதன் உண்மை தெரிந்த ஞானிகள் உடலெல்லாம் ஒன்றேயாயும் அது அசத்துமாதலின் ஆன்ம நாட்டத்தில் ஜாதி பேதம் கூறுவதில்லை என்று அறி.
சிவானந்த போதம். சாதி யாவரெவ ரெண்ணில் தன்னை அறிந்து சிவமான சாதி பெரிய சாதி என்று சாற்று மறைகள் சத்தியமே. சீடன்: மௌனம் என்பது யாது? சிலர் வாய் பொத்தியும் சிலர் பேசியும் இருக்க காரணம் யாது? குரு: எவன் குருவின் அருளால் மாயையை வென்று அபரோக்ஷமாக விச்சக முழுவதையும் பிரமமாக காண்கிறானோ அப்போது அவனுக்கு விவகாரம் மிகுதியாக தொலைந்து போகும். சர்வம் பிரம்மமய மயமாக பார்த்து அந்நியமல்லாது தற்போதமற்று தான் விளங்கின போது எதனால் எதனை காண்பன், எதனால் எத்துடன் பேசுவன்? மற்றும் சிலர் மைத்திரியதாதி குணம் உடையராய் தாம் அடைந்த உண்மையை யுத்தம அதிகாரிகளுக்கு மாத்திரம் போதித்து வருவர். இது சம்பிரதாயமாக இருப்பதால் குரு சீடன் எனவும் ஸ்ரவண உபதேசம் எனவும் சாஸ்திரங்களில் காண்கிறோம். இவ்வாறு உத்தம அதிகாரிகளுக்கு சொல்வது அந்நியமாகாதோ எனின் அவர்களுக்கு இந்த அவத்தை தீர்க்க சொப்பனமென கண்டு தெளிந்தவர்கள் ஆதலால் அதனின் அதுவும் சொப்பன விவகாரமே ஆகையால் அந்நியமாகாது என்று உணர்வாயாக. மேலும் வேதாகமங்களில் மாதிரி மௌனம் தற்போதம் நீங்கி பிரம்மோகம் பெற்ற முத்தான ஆத்மாக்களுக்கே வாய்க்கும் என்றும் இதுவே ஞானவரம் என்றும் பேசா அனுபூதி என்றும் கூறும். இது எவன் ஜென்மாந்திரங்களில் இறைவனை பக்தியோடு பூஜித்து அவனது அருளை பெற்றானோ அவனுக்கே ஈண்டு கூறிய அனுபவமும் மௌனமும் உண்டாகும். இம்மௌனம் நான்கு வகையாக கூறப்படும். சீடன்: அவையாவை? குரு: ஒன்று சொல் மனம் மௌனம், ரெண்டு காரண மௌனம், மூன்று காஷ்ட மௌனம், நான்கு சுளுத்தி மௌனம் எனவும், ஒன்று பேசாதிருப்பது, இரண்டு இந்திரியங்களை அடக்கல், மூன்று தேகமும் கரணமும் அசையாமல் காஷ்டம் போல் இருத்தல், நான்கு இம்மூன்று வியாபாரமும் நீங்கி நிர்விகற்ப சமாதியாய் இருப்பது. கொன்றை வேந்தன் மௌனம் என்பது ஞான வரம்பு. கந்தரனுபூதி சும்மா இரு சொல்லறவேன்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலேனே. குமாரதேவர் எல்லாம் நாமே என்று அறிவறிந்தார் எதை நினைவா நினைத்திடுவல் சொல்லால் எதை உரைத்திடுதலொழிலா எதில் செய்திடுதல் நில்லா உலகை வேறெனவா நினைதல் உரைத்த தொழில் புரிதல் நல்லார் அனைத்து நாமெனவே நாடா ரிவை இனா என்றையுமே. ஔவை குறள் மறவார் நினையா மௌனத் திருக்கில் பிறவார் இரவார் பிணை. ஆன்றோர் பேசாதிருப்பது ஆசான் இருப்பிடம். வள்ளலார் மாயை மயக்கற் உத்தல் போத மற்று மௌன நிலை உற்றோர்கள் பெற்ற பேறே.
கந்தர் அனுபூதி. ஆசா நிகழந்துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. தாயுமான சுவாமிகள் பேசாத மோன நிலை பெற்றன்றோ நின்னருளாம் வாசாம கோசரந்தான் வாய்க்கும் வாயொன்றும் பேசா மௌனியாய் வந்தாண்டதே என்றும் போதாதோ இன்பம். சொல்லாடா ஊமரை போல் சொல்லறிந்து நீயாகி நல்லா எனக்கு முத்தியாமே. மௌன தரிசனம். அருமை என்ற மௌனத்தை மூட்டு மூட்டு அடங்காத காரணம் ஐந்து அடங்கி போகும். இருமை என்ற இந்திரிய மாண்டு போகும். இருண்மலம் போம். திரோதமில்லை மயக்கம் நீங்கும். எவருவு பல கோடி கண்மம் கணத்தில் நீங்கும். வெளியினுள்ளே ஒளி தோன்றும். ஞாதம் கேட்கும். உரிமையுடன் மோன சித்தியாக வாக வருக முன ஆனந்த உருவமாமே. சீடன் சுவாமி, நனவிற் சுளுத்தியாவது யாது? குரு அப்பா, சாக்கிரவத்தையில் இந்திரிய மன வியாபாரங்கள் இல்லாமல் அறிவு மாத்திரமாய் இருப்பதாம். இதனை அறிதுயில் என்றும் சொல்லப்படும். ஞானாவசிட்டம். அறிபொருளை விட்டகன்றழிஞ்சும் சித்தம் அந்த நிலை வியாபாரம் அனைத்தும் இல்லா சரி நனவிற் சுளுத்தியாய். இதனை நாளும் தீராத பரிசயமே செய்ய செய்ய பிரிவின் முது துரியமாம் என்பர் மேலோர். சீடன் விதேக முத்தி என்பது யாது? குரு ஜீவன் முத்தருடைய தேகம் விழுதலே விதேக முத்தி எனப்படும். கடமுடைந்த போது கடாகாசம் மகாகாசமாக இருப்பது போல ஜீவன் முக்தர்கள் தேகம் நீங்கி காலத்தும் மனது மாயை என்கிற அந்நியமாகிய யாதொரு பாதிகளும் இன்றி தேசகால வந்து பேதமின்றி தனதன்யமின்றி பிரம்ம சொரூபமாகவே இருப்பர். பிராரப்தம் முடிந்தவுடன் திரியும் நெய்யும் இல்லாத தீபம் போல உபசாந்தமடைந்து இனி பிறவாமல் இருப்பதாம். ஓம். தொடரும்.